அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உள்ள வார்த்தையை பற்றினா நிலை நிறுத்துவார். இந்த காரியத்தின் பொறுத்து காண்போம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அநேக நாள் நம்ம அநேக நெருக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நெருக்கம், ஜெபத்துலேயும் இருப்போம், வேத வாசிப்பிலோ தேவ காரியத்தில் எதுலேயுமே நமக்கு வந்து குறை இருக்காது. ஆனாலும் ஒரே ஒரு காரியத்தில் நம்ம விடுதலையே ஆக முடியாத அளவுக்கு சோர்ந்து போகக்கூடிய காரியமாக நமக்கு ஒன்று உண்டாக இருக்கும். எப்படி நம்ம இதிலேருந்து வெளியே வரப்போகிறோம்? ஏன் நமக்கு இந்த மாதிரி நெருக்கமான காரியம், ஒரு இடத்துலேருந்து நமக்கு விடுதலை இல்லையே? இப்படி நல்ல ஒரு சமாதான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இந்த இடத்துல திடீர்னு ஒரு நெருக்கம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அநேக காரியம் யோசிப்போம், ஏன் இந்த நடந்தது, எந்த நாள் இது நடந்ததுன்னு. அப்போ அப்போ நமக்கு ஒரு விடுதலையே கிடையாதா? இதெல்லாம் நம்ம எண்ணிக்கொண்டு வருத்தத்தோடு இருக்கோம், கொஞ்சம் சோர்வடைவோம் விசுவாசத்தில். அப்போ இதுக்கு எப்போ தான் முடிவு? இது முடிவே கிடையாதா? இந்த நெருக்கத்துக்குள்ளே தான் வாழ்க்கையா? நீ வருங்காலங்கள் எப்படி ஆக போகுது? இந்த சிந்தனை எல்லாமே இருக்கும். ஆனால் தேவன் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. பாருங்க, நம்ம நினைக்கிறோம் இந்த பாடுகள் எவ்வளோ நாள் இருக்கும்னு. ஆனால் கொஞ்ச காலம், கொஞ்ச காலம்தான் சொல்லியிருக்கிறாரு. இது ஏன் இந்த பாடுகள் வருதுன்னா, அதிகமாக அந்த உலகத்தை சார்ந்தவங்களுக்கு இந்த பாடுகள் கம்மியாக இருக்கும். ஆனால் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பாடுகள் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். காரியம் என்னவென்றால், ஒருவன் பரலோகத்துக்குரியவன் என்று இந்த உலகம் அறிந்து கொண்ட உடனே இந்த உலகத்துக்குண்டானிருந்து அநேக நெருக்கத்தை கொண்டு வரும்.
ஆனாலும் நம் தேவன் அதிலிருந்து நம்மை மீட்டு இந்த உலகத்தில் அவன் வெட்கப்படும்படியாக தேவன் நம்மளை மீண்டுமாக நிலைநிறுத்துவார். அதனால் அநேகருடைய காரியங்கள் உண்டாயிருக்கும். தேவன் எல்லா காரியத்திலும் இந்த நாளிலும் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை நிலை நிறுத்துவார். இது அவ்வாறே ஆகும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமேன் என்ற ஒரு முத்திரையோடு இடுவோம், விசுவாசிப்போம். ஆமேன். பரிசுத்த ஆவியானவரை, இந்த நாளில் நீர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.